உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு என் மனசுக்கு தோணுது தனம்மா. சார், உங்க மேல எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கு. ஆனா அது வேற. நீங்க நினைக்கிற மாதிரி என் மனசுல எதுவும் இல்லை சார். தயவுசெய்து நீங்களா எதுவும் கற்பனை பண்ணிக்கிட்டு என்கிட்ட பேசவோ பழகவோ நினைக்காதீங்க. என்னை இப்படி கஷ்டப்படுத்தாதீங்க சார். சண்முகம், எனக்கு அர்ஜென்ட்டா பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும். எதுக்கு அவ்வளோ பணம்? நான் பியூட்டி பார்லர் போகலான்னு இருக்கேன். என்ன விளையாடுறியா? நம்மளே இப்பதான் டிராவல்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். ஃபோன்ல யாருப்பா? எல்லாம் நம்ம புரோக்கர் அண்ணன் தான். ஹோட்டல் ஆரம்பிக்கிற விஷயமா தான் பேசினாரு. நீ ஹோட்டல் ஆரம்பிக்கிறது சரியான முடிவு தானான்னு கொஞ்சம் நல்லா யோசிச்சு முடிவெடு கதிரு. நம்ம ஹோட்டல் ஆரம்பிச்சா எல்லா நாளும் நமக்கு வியாபாரம் ஆகும்ல. இந்த ஹோட்டல் இடம் நல்லா இருக்குல்ல? வாடகை தான் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தம்பி. நீங்க வியாபாரம் ஆரம்பிச்ச உடனே இதெல்லாம் ஒரு விஷயமாவே தெரியாது. வாடகைலாம் ஒரு விஷயமாவே தெரியாது உங்களுக்கு. டேய் அங்க பாரு, தனமாவோட ஸ்டாண்டும் உன் ஹோட்டலுக்கு எதிரிலே இருக்கு. இப்பதானே தெரியுது நீ ஏன் இங்க வந்து ஹோட்டல் ஆரம்பிக்கலாம்னு சொன்னேன்னு. நம்ம வீடு எவ்வளவு தூரம் இருக்கு? வாங்கப்பா, நம்ம ஆட்டோலயே போயிடலாம். வாங்கப்பா, ஏறுங்க.